எஸ்ராவின் ஒப்புதல் ஜெபம். எஸ்ரா ஒன்பது ஐந்து முதல் ஒன்பது வரை. என் தேவனே, உமது சமூகத்தில் என் முகத்தை உயர்த்த வெட்கப்படுகிறேன். ஏனெனில் எங்கள் அக்கிரமங்கள் எங்கள் தலையை மீறி உயர்ந்திருக்கின்றன. எனினும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் சிறிது நேரம் எங்களுக்கு கிருபை காட்டி எங்களை முழுமையாக அழியாமல் காத்தார். எங்கள் கண்களுக்கு ஒளி கொடுத்து எங்கள் அடிமைத்தனத்தில் சிறிது புத்துயிர் தந்தார்.
ரோஜாவும் பள்ளத்தாக்கின் புஷ்பமே, உம்மை நான் அறிந்து கொண்டேன்.
நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். ஓ நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர்.